மொறு மொறுன்னு முந்திரி பருப்பு பண்ருட்டில இருந்து நேரடி விற்பனை. பெரிய பெரிய பருப்பு, தரமான பருப்பு. Order now.
மத்திய அரசினுடைய அதிரடியான அறிவிப்பு. இதுக்கப்புறம் பாஜகவினுடைய வளர்ச்சியை யாராலையும் தடுக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லும் வகையில மத்திய அரசாங்கம் இப்போ ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதையும், பதவியே எனக்கு தேவையில்லை, இதெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றது வெத்து அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் தூக்கி உதறி தள்ளிட்டா வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி மக்கள் ஆச்சரியத்தோட பார்க்கும் அந்த ஒரு தருணம். அண்ணா மேல மேல நிறைய பழிய போடுறீங்க, இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, சும்மா அப்படின்னு சொல்லி மூக்க உடைச்சு ஒரு ஒரு நபர்களையும் தள்ளி விடுற சூழ்நிலையும் அமைஞ்சிருக்கு. முழுக்க முழுக்க இன்னைக்கான அரசியல் களத்துல பேசும் பொருளா இருக்கிற விஷயங்களும் இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத பத்தி டீகோட் பண்ண போறேன். மிஸ் பண்ணாதீங்க, லாஸ்ட் எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சோ that நிறைய விஷயங்கள் உங்களுக்கும் தெரிய வரும். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS, என்ன தீபிகா. இந்தியா டுடே சார்பில் south conclave, south south India சார்பில் ஒரு கான்க்ளேவ் ஒன்று நடத்துறாங்க. இது கோயம்புத்தூர்ல நடந்துச்சு. அண்ட் இந்த ஒரு இடத்துல அண்ணாமலை அவர்கள் பேசின பல விஷயங்கள் பாத்தீங்க அப்படின்னா செம்ம வைரலா சூப்பர்ல அப்படின்னு சொல்லும் வகையில இருந்துச்சு. அதே மாதிரி ஆஹ் நம்ம ஆந்திரா முதலமைச்சர் இருக்கிறார் இல்லையா, சந்திரபாபு நாயுடு அவர்கள், அவருடைய மகன் ஆஹ் மகன் வந்து லோகேஷ் இருக்கார், நாரா லோகேஷ் அவர்கள், அவர் என்னெல்லாம் பேசியிருக்காரு, அவரு எப்படியெல்லாம் வந்து மூக்க உடைச்சு விட்டுருக்காரு அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை தொடர்ச்சியா நம்ம பார்ப்போம். இதுல வந்து ஸ்டார்டிங் அவங்களுக்குள்ள, அதாவது அண்ணாமலை அவர்கள் வந்து பேசிட்டு இருக்கும்போது அவர்கிட்ட கேட்கப்படுற கொஸ்டின் என்ன அப்படின்னா, நீங்க வந்து இந்த பதவியை வந்து எப்படி பாக்குறீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேக்குறாங்க. சோ that அவர் சொல்றது, எனக்கு வந்து அதிமுக கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா, அது தனிப்பட்ட விருப்பம், உங்களுடைய விருப்பம், பாஜகவினுடைய விருப்பம். என்னுடைய விருப்பம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது அப்படின்னு மொத்தமா முழுக்க முழுக்க இன்றைய நாள்ல இருந்து ஆரம்பிச்சு தனியா போட்டியிடணும் அப்படிங்கிறது மட்டும்தான் பாஜகவினுடைய சிறந்த வளர்ச்சியா இருக்கும். நம்ம தனிச்சு நிக்கணும், நம்ம யார் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா நம்ம தனியா நின்னா மட்டும்தான் நம்மளும் ஒரு பெரிய கட்சி அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ண முடியும். ஸோ that எனக்கு என்னுடைய மைண்ட்ல என்ன கேட்டா தனிமையா எனக்கு வந்து அப்படிதான் என்னுடைய விருப்பம். ஆனா தலைமை என்ன முடிவு பண்றாங்களோ அதுதான் என்னுடைய விருப்பமும். சோ நான் ஆரம்ப காலகட்டங்கள்ல அதிமுக கூட கூட்டணி வைக்க கூடாது வைக்க கூடாது அப்படிங்கறத நான் ரொம்ப தெளிவா இருந்தேன். நிறைய விமர்சனங்கள் பண்ணியிருந்தேன், நிறைய நடந்துச்சு. சோ இது எல்லாத்தையும் அப்படியே மாத்திட்டு நான் வந்து அவங்க கூட சேர்ந்து ஒன்னா இருக்கிற மாதிரி ஆஹ் அந்த நேரத்துல அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல எனக்கு சுத்தமா பிடிக்கல. அதை எப்படி ஹேண்டில் பண்றதும் எனக்கு தெரியல. சோ that எனக்கு பதவியும் வேணாம், ஒண்ணும் வேணாம், நீங்களே வச்சுக்கோங்க. எனக்கு நீங்க யாரு கூட கூட்டணி வச்சுக்கிறீங்களோ நினைச்சுக்கிறீங்களோ வச்சுக்கோங்க. நான் கட்சிக்காக கட்சியை நம்பி வந்தேன். கட்சி எனக்கு என்ன பொறுப்பு கொடுக்குதோ என்ன எப்ப கொடுக்குதோ அது கொடுக்கட்டும், ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் சந்தோஷமா அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் நான் அடிமட்ட தொண்டனா இருந்து வேலை பார்க்கவும் தயார் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணிட்டு மனுஷன் நின்னு இன்னைய தேதி வரைக்கும் வேலை பார்த்துட்டு இருக்காரு. சோ இத்தனை நாள் எடப்பாடியாராலதான் அண்ணாமலை அவர்கள் போனாரு, அவர் வந்து அந்த பதவியை வந்து தூக்க வச்சுட்டாரு அப்படின்லாம் நினைச்சிட்டு இருந்தோம் இல்லையா? அது எதுவுமே கிடையாது. அண்ணாமலை அவர்கள் தான் அவருடைய பதவியை உதறி தள்ளிட்டு வந்தாரு அப்படிங்கிறது மாநில தலைவரா இருந்த பதவி அப்படிங்கிறது சும்மா கிடையாது. பாஜக சார்பில் எவ்வளவு பெரிய ஒரு வாய்ஸ் அவுட் அப்படிங்கிறது அண்ணாமலை இது. அண்ட் பாஜகவினுடைய அதிவேக வளர்ச்சிக்கு முக்கிய காரணம் இந்த நான்கு வருடத்துல அவருடைய ஆட்சி அப்படிங்கிறது முக்கிய காரணம்னா அண்ணாமலை அவர்கள் தான் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஸோ நீங்களும் அதை நம்புனீங்க அப்படின்னா அண்ணாமலை is best அப்படின்னு சொல்லி போட்டு நீங்க எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க அப்படிங்கிற உங்களுடைய ஊர் பேரையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. ஸோ இத்தனை நாள் நம்ம நினைச்சிட்டு இருந்தது பொய் அப்படிங்கறது ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அண்ணாமலை அவர்கள் பாவம் பா, அவர் பதவி அவரே உதறி தள்ளியிருக்காரு. அப்போ பாஜக மேல எவ்வளவு நம்பிக்கை பாருங்க. ஸோ பாஜக சீக்கிரமா அவருக்கான ஒரு நல்ல தொகுதியை கொடுக்கணும், அவர் நிக்கிறதுக்கு அவருக்கான ஒரு பதவியை கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு பெரிய ஆசையோட இருக்காங்க. என்னன்னா நம்ம என்னதான் பாஜக பாஜகன்னு சொன்னாலும் முக்கிய தலைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நயினார் நாகேந்திரன் அவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும், அடுத்த கட்டமா அண்ணாமலை அவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான தொண்டர்கள் தான், ஒரே மாதிரியான ஆதரவாளர்கள் தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. இவங்களுக்கு டோட்டலா வெவ்வேறு விதமான ஆதரவாளர்கள், இவருக்கு டோட்டலா இவருக்கானவர்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அளவுக்காக இவங்களுக்கு இவர் பின்னாடியே இருக்கிற ஒரு மாசான கேங்கும் இருக்காங்க. சோ ரெண்டு பேரும் பிரி பிரிவா தனித்தனியா இருக்கும் சூழ்நிலையில இவர் கை காட்டும் இடத்துல போய் வேலை பார்க்கறதுக்காக பல நபர்கள் இருக்கும்போது மேலிடம் இவரை வந்து நீ வேலை பண்ணு அப்படின்னு சொல்லாம இவருக்கான ஒரு பொறுப்பை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் பல பேருடைய மிகப்பெரிய ஆசையாவும் இருக்குது. எங்க போய் முடியும் அப்படிங்கறத பொறுத்து இருந்து பார்ப்போம். அண்ட் மத்திய அரசாங்கம் வந்துட்டு ஒரு சூப்பரான விஷயம் சொல்லியிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா? அது என்னன்னா ஜிஎஸ்டி வந்து கிட்டத்தட்ட எயிட்டீன் பர்சன்ட் அளவுக்கு குறைச்சிருக்காங்க இல்லையா? ஸோ இந்த இதனால வந்து இந்த காரு, டூ வீலர்ஸ் இது எல்லாத்துக்குமே வந்துட்டு டாக்ஸ் அப்படிங்கிறது செம்ம மாசா ரெடியூஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட கார் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பதாயிரத்துல இருந்து ஒரு லட்சம் வரைக்குமே வந்து ப்ராஃபிட் இருக்கு அப்படிங்கிறாங்க. பைக்குக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் இருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால நீங்க இதுக்கப்புறம் ஒரு ஒரு ஷோரூம்லயும் நீங்க போய் இந்த பைக் இருந்துச்சு அப்படின்னா இந்த பைக்கினுடைய பிரைஸ் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு லட்ச ரூபா இருந்துச்சு. அண்ட் இப்போ ஜிஎஸ்டி நீக்கம் பண்ணதுக்கு அப்புறம் எண்பதாயிரம் ரூபாய். அப்போ கார் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா இருந்துச்சு, சும்மா சொல்றேன் நான், ஒரு லட்ச ரூபாலாம் கிடையாது, ஒரு லட்ச ரூபா இருந்துச்சு. அண்ட் இப்போ வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் அந்த மாதிரி முன் பின் அப்படின்னு சொல்லி, அதாவது ஜிஎஸ்டிக்கு முன் ஜிஎஸ்டிக்கு பின் அப்படிங்கிற மாதிரி நீங்க ஒரு பிரைஸ் ஸ்லாபை போடணும். போட்டு வெளியில உங்க ஷோரூம்ஸ்க்கு முன்னாடி ஒட்டணும். So that people will know, பரவாயில்லையே இவங்க இப்ப பாஜக அரசாங்கம் வந்து சூப்பரா பண்ணிருக்காங்களே, டாக்ஸை ரெடியூஸ் பண்ணதுனால நம்மளுக்கு இவ்வளவு ஆதாயமா இவ்வளவு ப்ராஃபிட்டா அப்படின்னு மக்கள் ஒருத்தர் ஒருத்தவங்களும் ஃபீல் பண்ணணும். அவங்க ஃபீல் பண்ணி அவங்களுடைய மனநிலையை கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கிட்டே இருக்கும் இந்த சுச்சுவேஷன்ல தெளிவா நடக்க போறது என்ன, பாஜகவுடைய வளர்ச்சி யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு அவங்களுக்குள்ள நினைச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியாவும் இருக்கு. இந்த சுச்சுவேஷன்ல இப்ப டாக்ஸ் அப்படின்னு சொல்லி வரும்போது பெட்ரோல் டீசல் இதுக்கு வந்து மத்திய அரசாங்கம் வந்து அதிகமான டாக்ஸை வந்து கொடுக்குறாங்களா இல்ல மாநில அரசாங்கமா அப்படின்னு சொல்லி ஒரு டிபேட் நடக்குது, ஒரு ஒரு பேச்சு நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இதுல எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இப்போ ஒரு அறுபது ரூபா வந்து பெட்ரோலினுடைய உண்மையான விலை அப்படின்னா மத்திய அரசாங்கம் வந்து ஒரு பத்து ரூபா வச்சுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவங்களோட டாக்ஸ். மாநில அரசாங்கம் வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து இருபது ரூபா, ஒரு டபுள் the percent வந்து முன்ன ஒரு மடங்கை விட ரெண்டு மடங்கு அதிகமா தான் டாக்ஸ் வச்சிருக்காங்க.
சோ இதை வந்து ஜிஎஸ்டி குள்ள கொண்டு வந்திருந்தாங்க இந்த ஸ்லாப் அப்படின்னா இந்த நேரத்துக்கு இதுவும் வந்து குறைஞ்சிருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. சோ மாநில அரசாங்கம் இந்த ஸ்லாபை ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வர மாட்டோம் அப்படின்னு சொல்லி தடுத்து நிறுத்திட்டு இருக்காங்க. ஆனா பேர் போறது அப்படின்னா மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இது எல்லாமே ஜிஎஸ்டி எல்லாம் ஏறி போச்சு, இதுல பெட்ரோல் விலை எல்லாம் ஏறி போச்சுன்னு சொல்றாங்க. ஆனா உண்மையான ரீசன் மாநில அரசாங்கம் வந்து போடுற டாக்ஸ் தான் அதிகம் அப்படிங்கிறத பாஜகவினரும் சென்ட்ரல் சைட்ல இருந்தும் குற்றச்சாட்டாவே சொல்லிட்டு இருக்காங்க. இதுல இப்போ இவங்க என்ன பதில் சொல்லுவாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய வாயடைத்து போன விஷயமா தான் இருக்கு. Because Stalin அவர்கள் இப்பதான் வந்திருக்காரு. இந்த ஒரு சுச்சுவேஷன்ல இப்ப எல்லா இடங்கள்லயுமே வந்து பைக்கு காருன்னு குறையுதுன்னா அதுக்கு போடப்படுற பெட்ரோல் விலையும் குறையணும்ல, அது குறைஞ்சாதானே ஃப்ளூயண்டா எங்களால யூஸ் பண்ண முடியும். அதை ஏத்தி வச்சுக்கிட்டு நீங்க என்னப்பா நீங்க அப்படின்னு சொல்லும் வகையில இப்போ பெட்ரோல் டீசலுக்கான டிபேட்ஸும் மிக அதிக அளவுல போயிட்டு இருக்கு. இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல இப்ப ஸ்டாலின் அவர்களை பத்தி பேசுறோம் அப்படின்னா அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பத்தியும் பேசணும் இல்லையா? சோ உதயநிதிக்கும் ஆஹ் சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய மகன் லோகேஷ்க்கும் நடுவுல ஒரு பெரிய கிளாஷ் என்ன தீபிகா ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல தான். சோ என்ன நடக்குதுன்னா, நான் சொல்லியிருந்தேன் கோயம்புத்தூர்ல இந்தியா டுடே சார்பில் ஒரு பெரிய கான்க்ளேவ் ஒன்று நடத்திருந்தாங்க. அதுல முக்கியமான நான்கு நபர்கள் வந்திருந்தாங்க. வந்து பேசும்போது அண்ணாமலை அவர்களும் ஒருத்தர், டி கே சிவகுமார் அவர்கள், அந்த மாதிரி முக்கியமான நபர்கள் அந்த சிஎம் டெப்டி சிஎம்னு ஒரு ஸ்டேட்ல இருந்து கூட்டிட்டு வந்துட்டு இவரு இவரையும் கூப்பிட்டுருக்காங்க, அதாவது லோகேஷ் அவர்களையும் கூப்பிட்டுருக்காங்க. சோ அவர்கிட்ட வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த ஒரு நபர் ராஜ்தீப் சர்தேசாய் அவர்கள், அவர் தான் ஜேர்னலிஸ்ட், ஓகேவா? இவர் ஒரு கொஸ்டின் பண்றாரு. சோ சந்திரபாபு நாயுடு அவர்கள் காங்கிரஸ்ல இணைஞ்சிருந்தாரு அப்படின்னா அவருக்கு வந்து பெரிய அளவுல பதவியை கொடுத்திருப்பாங்களே, ஏன் நீங்க அவங்க கூட சேராம இவரு கூடயே இருக்கீங்க மோடி அவர்கள் கூட அப்படிங்கிற கேள்வி வருது. சோ நாங்க வந்து ஒரு பெரிய அளவுக்கு நேஷனல் பார்ட்டி, நாங்க வந்து பெரிய அளவுல தேசிய தலைவர் ஆகணும் அப்படிங்கறதுல எங்களுடைய ஆசை கிடையாது. எங்களுடைய ஸ்டேட், எங்களுடைய ஆந்திரா அப்படிங்கிறது எங்களோடது, அதை வந்து நாங்க பெருசா ஃபர்ஸ்ட் ஸ்டேட்டா நாங்க கொண்டு வரணும், அதற்கான ஒரு வேலை வாய்ப்புகளை கொடுக்கணும், அதுக்கான ஒரு ஆஹ் முன்னேற்றத்தை நாங்க கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமே தவிர வேற எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி மூக்கை உடைக்கும் பதில் கொடுத்திருந்தாரு. அடுத்த கட்டமா நீங்க வந்து பயங்கரமா விமர்சனம் பண்ணிருந்தீங்க ஒரு காலத்துல பாஜகனாவே அப்படி இப்படின்னு பேசியிருந்தீங்க. இன்னைய தேதிக்கு அவங்கள விட்டு நான் பிரிய மாட்டோம் அப்படின்னு இணை பிரியா சகோதரர்கள் மாதிரி இருக்கீங்களே அப்படின்னு ஜேர்னலிஸ்ட் கேட்ட கேள்விக்கு, நம்மளாம் ஹியூமன்ஸ், நம்ம தப்பு பண்ணுவோம், ஒரு கட்டத்துல அது தப்பு அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம மாறிதான் ஆகணும். அந்த மாதிரி பாஜகவை தெரியாம நாங்க விமர்சனம் பண்ணோம், ஆனா அவங்கள மாதிரி நரேந்திர மோடி அவர்கள் மாதிரி ஒர்க் பண்றதுக்கு யாராலையும் முடியாது, ஹீஸ் அ பெஸ்ட் லீடர் அப்படின்னு சொல்லிட்டு இவரு பயங்கரமா புகழ்ந்திருக்காரு. சோ இது அப்படியே திமுக பக்கம் வருது. சந்திரபாபு நாயுடு அவர்கள் பாருங்க, அவருடைய மகனையும் மினிஸ்டரா வச்சிருக்காரு. அப்போ இது திமுக ஆட்சியில இவர் துணை துணை முதலமைச்சரா இருக்காரு, அவ்வளவுதானே டிஃபரன்ஸ் அப்படின்னு வரும்போது இதை வந்து ஒரு சர்வேவா எடுத்து போடுறது என்னன்னா, நரா லோகேஷ் அவர்கள் பன்னெண்டு வருட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, கிட்டத்தட்ட அவருடைய வயது அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி ஒண்ணு தான். ஆனா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நாற்பத்தி ஏழு. இவருடைய வயசு இவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஏழு வருட காலம் மட்டும்தான் இவருடைய எக்ஸ்பீரியன்ஸ், அவருக்கு பன்னெண்டு வருட காலம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு மாசான ஒரு டிஃபரன்ஸ் இருக்கும்போது அவர் இன்னும் மினிஸ்டரா தான் இருக்காரு, இவர் அதுக்குள்ள டெப்டி சிஎம்மா இருக்காரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வச்சு ஒரு பெரிய கிளாஸை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதையும் தாண்டி அண்ணாமலை அவர்களை இவர் பாரு இவ்வளவு ஏக்கர்ல சொத்து சேர்த்து வச்சுட்டாரு, பாத்தியா பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல இருக்கிற பல நபர்களும் அண்ணாமலை மேல பெரிய குற்றச்சாட்டை கொடுத்துட்டு இருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு மாரிதாஸ் அவர்கள், கிஷோர் கே சாமி அப்படின்னு பல நபர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு பெரிய இடங்க ஆஹ் தொண்டாமுத்தூர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஏரியால கிட்டத்தட்ட பதினாலு ஏக்கர் நிலத்தை இவர் வெறும் நாலரை கோடிக்கு ரிஜிஸ்டர் பண்ணிருக்காரு. அதனுடைய உண்மையான வேல்யூ அப்படின்னு பார்த்தா எண்பது கோடி கிட்டத்தட்ட வரும். அதை பாருங்க, இவ்வளவு கம்மியா ரிஜிஸ்டர் பண்ணிருக்காரு. காரணம் திமுகவினுடைய சப்போர்ட் அப்படின்னு. ஆனா அது திமுகவா? அண்ணாமலைக்கும் திமுகவுக்கும் தான் ஒத்து வர்றது, என்ன சார் பேசுறீங்க நீங்க அப்படின்னும் போதுதான் தினமலர்லாம் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 ஆர்டிக்கல்ல வந்து வருதுன்னு சொல்லி காமிக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, திமுகவுடைய ஆட்சிக்கு எதிரான ஒரு மனநிலை இல்லை, திமுகவுடைய ஆட்சிக்கு ஆப்போசிட்டான ஒரு மனநிலை அண்ணாமலை அவர்களுக்கு இல்லை, அவர் வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் மட்டும்தான். பட் ஃபுல்லா பார்க்கும்போது சேகர் பாபு அவர்கள் கூட திமுக திமுக எங்களை வீழ்த்தணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற பாஜக நாங்க எங்க ஆட்சி பெட்டர்ன்னு சொல்லி அண்ணாமலை அவர்களே சொல்லிட்டாருன்ற மாதிரிலாம் சேகர் பாபு கூட விமர்சனம் பண்ணியிருந்தாரு. என்னதானே அந்த விஷயம் அப்படின்னு பார்த்தா, ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்னு சொல்லப்படுற இப்போ ஒரு மனநிலை ஒரு ஒண்ணு இருக்கும்ல, நம்ம எதிரான ஒரு மனநிலை. இப்ப திமுகவினுடைய ஆட்சி அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் பாசிட்டிவா இல்லாம எதிர் மனநிலை அப்படிங்கறத அதிக அளவுல கிரியேட் பண்ணணும். இது முழுக்க முழுக்க யார் பண்ணணும் அப்படின்னா பிரதான எதிர்கட்சியா இருக்கிற அதிமுக தான். அண்ட் நெக்ஸ்ட் தமிழக வெற்றி கழகம் ஆகட்டும், நாம் தமிழர் கட்சி ஆகட்டும், பாஜக ஆகட்டும், எல்லாரும் சேர்ந்து கொலாப்ஸ் பண்ணிட்டே இருக்கணும் மைண்ட்ஸ், அதாவது மக்களுடைய மைண்ட். ஆனா இன்னைய தேதிக்கு அது பெரிய அளவுல மக்களுடைய மனசுல குழப்பல. ஆனா இது ஒரு உச்சத்தை தொடும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு வரைக்கும் மனநிலை பெரிய அளவுல பாதிப்பு இல்லைனாலும் கண்டிப்பா வரும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை யூஸ் பண்ணியிருந்தாரு. அப்ப மக்களுக்கு பாதிப்பு இல்லைன்னா நாங்க சிறப்பா இருக்கோம் தானே அர்த்தம் அப்படிங்கிறத திமுக இப்படி கன்வே பண்ண, இது அப்படி கிடையாது சாரே அப்படின்னு பல பேர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஸ்டில் இந்த பதினாலு ஏக்கர் நிலத்தை வந்து அவர் சுத்தி வளைச்சு வாங்கிட்டாரு அப்படின்னா திமுகவினுடைய தயவில் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் முற்றிலும் தவறு அப்படிங்கிறது சோசியல் மீடியா பக்கங்கள்லயும் வந்துட்டு இருக்கு. என்ன நடக்குது, முழுக்க முழுக்க அரசியல் களம் எவ்வளவு சூடோட ஓடுது அப்படிங்கறது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். எல்லாத்தையும் பத்தியும் பேசுவோம். நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னு ஒன்று கூட நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.